வணக்கம். பிரவுன் kuga media வுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாங்கள் அர்ச்சுனா பற்றி ஆயிரக்கணக்கான வீடியோக்களை பதிவு செய்துள்ளோம். நாங்கள் அர்ச்சுனா பற்றி போட்ட வீடியோக்கள் ஆயிரக்கணக்கான கருத்துக்கள் வந்துள்ளன. அதை பார்த்தபோது யாவும் வெவ்வேறு திசைகளும் வெவ்வேறு நாலு விதமான பிரித்து பார்த்தபோது மக்கள் எல்லோரும் ஏகமனதாக அவர் சொன்னது பேசியது பிழை என்று சொல்லவில்லை. இந்த இடத்தில் எங்களை சிந்திக்க வைத்தது. ஏன் அவர் சொன்னது எல்லோரும் ஏகமனதாக இருக்கவில்லை? இது அறிவு சார்ந்ததா, இல்லை அனுபவம் சார்ந்ததா, இல்லை அவருடன் பழகிய பழக்கம் சார்ந்ததா என்று தெரியாதபடியால் இது எங்களை ஒரு கேள்வி கேட்டபடியினால் அந்த கேள்விக்கு ஒரு மறுமொழியை தேடினோம். அதில் வந்துள்ளதான் இந்த பதிவு. இதை பார்த்து உங்கள் கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள். வாருங்கள், வீடியோக்கு செல்வோம்.
வணக்கம், எல்லாரும் நலமா இருக்கிறீர்களோ?
நல்லா இருக்கும்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி என்று மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்று அண்மையில் அர்ச்சுனா அவர்கள் எங்கட தமிழாக்கள் பற்றி பேசிய பேச்சுக்களால் பல பிரச்சனைகள், சர்ச்சைகள், சலனங்கள் இந்த சோசியல் மீடியா முழுவதும் பேசு பொருளாக சென்ற வாரம் சென்று விட்டது. அதை நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். அநேகமாக நாம் எல்லோரும் அதை பார்த்தும் இருப்போம். என்றாலும் இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து மக்கள் தங்களின் கருத்துக்களை பதிந்துள்ளார்கள். அந்த கருத்துக்களுக்கு மதிப்பளித்தே இந்த வீடியோ தொகுப்பு. அவர் பேசிய அந்த வீடியோவால் அவரின் கருத்தை பலர் வெளிப்படையாகவே எதிர்த்தார்கள். இன்னும் சிலர் அவர் சொல்வது சரி என்றும் வாதாடுகிறார்கள். இன்னும் சிலர் அவர் இப்பத்தானே அரசியலுக்குள் வந்தார், அதற்கிடையில் அவரை பற்றி ஏன் குற்றவாளி ஆக்குறீர்கள் என்றும் குற்றம் கண்டுபிடிக்கிறார்கள்.
ஐயா, சில பேர் இருக்கா, சில பேர் ஆதரிக்கிறாண்டா, ஆதரிக்கிறாக்களுக்கும் உணர்ச்சி நிரம்பு இல்லையா, ரோசம் இல்லையா?
அவர் சொன்ன ஒரு விடயம் இங்கே மூன்று விதமாக மக்களால் உள்வாங்கப்படுகிறதா, இல்லை மூன்று விதமாக மக்களால் புரிந்து கொள்ளப்படுகிறதா? ஏன் இந்த முரண்பாடு, ஏன் இந்த வித்தியாசங்கள்?
ஐயா, அது
எந்த விடயம் என்றாலும் எந்த செயல்பாடு என்றாலும் அதில் ரெண்டு மூன்று விதமான கருத்துக்கள், எண்ணங்கள், புரிந்து கொள்ளும் தன்மைகள் இருக்கிறதா, இருக்க முடியுமா? இது அவர் அவர்களின் எண்ணங்கள் சார்ந்ததா, இல்லை அவர் அவர்களின் அறிவு சார்ந்ததா, இல்லை அவர் எனக்கு உறவுக்காரர் என்றபடியினால் நாங்கள் அதை கண்டும் காணாமல் விட்டு விடுகிறோமா? இப்போது கேள்வி என்னவென்றால், இப்போதும் இவ்வளவு தூரம் நடந்தும் அவர்கள் அர்ச்சுனா சொல்வது பேசுவது சரி என்றே வாதாடுகிறார்கள், அதை பற்றி அதை நம்புகிறார்கள். இன்னும் சிலர் அவர் பேசியது பிழை என்றும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் வாதாடுகிறார்கள். அப்போ இதில் எது சரி, எது பிழை? இரண்டுமே பிழையா, இல்லை ரெண்டுமே சரியா?
இதை நாங்கள் ஆராய்ந்து பார்க்க முற்பட்ட பொழுது இதில் நிறைய ஒற்றுமை வேற்றுமைகள் இருப்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். இதில் இப்ப மக்கள் பேசும் பொழுது எது பிழை எது சரி என்று அவர்களின் அறிவு சம்பந்தப்பட்டதா இல்லை அனுபவம் சம்பந்தப்பட்டதா என்று சிந்தித்து பார்த்தால் இதற்கு விடை காண்பது சரியான ஒரு தீர்வாக காணப்படவில்லை. இதற்கான காரணத்தை தேடினோம். எமது அரசியலாகட்டும் எமது பொதுமக்கள் சேவையாகட்டும் அந்தந்த நபர்களுடன் எங்களுக்கு இருக்கும் பழக்கம், நம்பிக்கை, அவர்கள் பற்றிய நல்ல எண்ணங்களே எங்களை அவர் மீது ஒரு பற்றுதலை, நம்பிக்கையை, மதிப்பை, அவர் பற்றிய நல்ல எங்களுக்கு தெரிந்தவர், வேண்டியவர்கள், உறவானவரும் கூட என்ற காரணத்தால் அவர் பேசுவதை கண்டும் காணாமலும் விட்டு விடுகிறார்களா? எது எப்படி இருந்தாலும் ஒருத்தரின் தனிப்பட்ட வாழ்க்கை வேறு, பொது அரசியல் வாழ்க்கை வேறு என்று இரண்டையும் பிரித்து பார்க்க வேண்டுவதும் அவசியமாகிறதா? எப்பவுமே எங்கள தமிழாக்கள் தனிப்பட்ட ஒருவர் மீது கொண்ட அதீத பாசம், அன்பு, நேசம் காரணமாக அவர் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்வதும் செயல்படுவதும் உண்டா? இது சரியா? தனிப்பட்ட ஒருவர் மேல் கொண்டுள்ள மதிப்பு, மரியாதை, நம்பிக்கை வேறு. அவர் பொது வாழ்க்கைக்கு வரும்போது இல்லை பொதுமக்கள் சேவைக்கு வரும்போது ரெண்டுமே வேறு வேறு பாதைகள், ரெண்டுமே வேறு வேறு செயற்பாடுகள். எனவே நாங்கள் இந்த இரண்டையும் வேறுபடுத்தியே பிரித்தும் பார்க்க வேண்டியது அவசியமாகிறது. மக்கள் சேவை அரசியல் என்று வரும்போது எமது பார்வை அறிவு கண் கொண்டு பார்த்தால் நிச்சயமாக அது வேறுபடத்தான் வேண்டும். அதை எங்கள் இனம் சார்ந்து எமது பொது மக்களின் நலன் சார்ந்தே சிந்திப்பது சரியான விடயமாகவும் நேர்மையான எண்ணமாகவும் பார்க்கப்பட வேண்டும். அதுதான் இந்த நிலைமைக்கு அல்லது இந்த விடயத்துக்கு ஒரு தீர்வாக இருக்கும். இவர் எனக்கு தெரிந்தவர், பழக்கம், உறவுக்காரர். எனவே இவர் என்ன சொன்னாலும் செய்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்வது என்பது சரியானதொன்றாக இருக்கவும் முடியாது, இருக்கவும் மாட்டாது. பொதுமக்கள் என்ற ரீதியில் எங்கள் இனம், எங்கள் மக்கள், பன்முகப்படுத்தப்பட்ட மக்களின் நலம் சார்ந்து சிந்திப்பதே எங்கள் நிலைப்பாடாகவும் இருக்க வேண்டும். அதுதான் சரியான ஒரு பாதையாகவும் இருக்கும் என்றும் நினைக்கிறோம். இதற்கு உதாரணம் சொல்வதானால் பல விடயங்களை ஆதாரமாக கூற முடியும். அதில் சிலவற்றை உங்களுக்காக தருகிறோம். இலங்கையில் 5 வருடங்களுக்கு முன்பு அல்லது சென்ற அரசியல், குடும்ப அரசியல் நடக்கும் போது இந்த வெள்ளைவான் கடத்தல்கள், அந்த அரசியல்வாதிகளுக்காக மக்கள் பின்னால் இருந்து செயல்பட்ட விதம், இது எல்லாம் ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதரின் உந்துதலாலும் அவர் தான் வெல்ல வேண்டும் என்றதுக்காக நடத்தப்பட்ட விடயங்களே தவிர பொதுமக்கள் சார்ந்து அல்லது மக்களில் முன்னேற்றம் சார்ந்து சிந்திக்கப்பட்டதாக எடுத்துக்கொள்ள முடியாது. இப்படி தனிப்பட்ட ஒருத்தரின் அரசியல் வேறு, அவரே மக்களின் அரசியலுக்குள் வருவார் என்றால் எப்போதும் மக்களின் நலனை, மக்களின் மனநிலையை முன்னிறுத்தியே அந்த முடிவுகளை செயல்படுத்த வேண்டும். அதுவே சரியானதாகவும் இருக்கும். எனவே மக்கள் எப்படி சிந்தித்தாலும் செயற்பட்டாலும் ரெண்டுமே வெவ்வேறு விதமான பாதைகள் என்று நினைக்கின்றோம், பேசுகிறோம். இதுவே சரியானதாக இருக்கும் என்று நம்புகிறோம். இது பற்றிய உங்கள் கருத்துக்களை நாங்கள் மிகவும் எதிர்பார்க்கிறோம். இது மக்களின் கொமெண்ட்ஸில் இருந்து எடுக்கப்பட்ட இந்த கேள்விக்கு இந்த பதிலை நாங்கள் தந்துள்ளோம். மீண்டும் நல்ல ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.